للمتقين والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் புனிதமான தராவீஹுடைய தொழுகையை தொழுது, பகல் காலங்களிலே நோன்பு நோற்று, ஒரு உடலினுடைய சடைவோடு நோன்பினுடைய அந்த வெளிப்பாட்டை உணர்ந்த நிலையிலே அல்லாஹுவை வணங்கி அவனுடைய கருணையை எதிர்பார்த்து நாம் அவனிடம் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இங்கு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வர இருக்கக்கூடிய நோன்புடைய காலங்களில் ஆஃபியத்தோடும் சலாமத்தோடும் நோன்பு நோற்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக.
மேலும் நாம் நோற்கக்கூடிய நோன்புகளிலே பழுதில்லாமல் நோன்பை பாதுகாப்பான முறையிலே நோன்பு நோற்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கெல்லாம் வல்ல ரஹ்மான் தந்தருள் பாலிப்பானாக. மேலும் நாம் கேட்ட எல்லா துவாக்களையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. நாம் நம்மிடத்திலே யார் யாரெல்லாம் துவா செய்யுமாறு வேண்டியிருந்தார்களோ, யாருக்கெல்லாம் துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோமோ அந்த துவாக்களை எல்லாம் அல்லாஹ் நாம் துவா செய்வதற்கும் அதை அல்லாஹு தாலா கபூலாக்கி வைப்பதற்கும் அருள் பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை முழுமையாக பின்பற்றி அவர்களுடைய சுன்னத்துகளை ஏற்று வழி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கெல்லாம் அல்லாஹு தாலா தந்தருள் பாலிப்பானாக. நம்முடைய நீண்ட நெடிய ஆயுளையும் நம்முடைய அமல்களை அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் அல்லாஹு தாலா ஆக்கியருள் பாலிப்பானாக. மூத்துக்கு பின்னால் கபருடைய வாழ்க்கையை ஒளிமயமானதாகவும் சுவர்க்க பூஞ்சோலையாகவும் அல்லாஹு தாலா ஆக்கி தருவானாக. நம்முடைய சொர்க்க வாழ்வை மிக உயர்ந்த சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையும் பாக்கியத்தை நமக்கெல்லாம் அல்லாஹு தாலா தந்தருள் பாலிப்பானாக. நரகத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, பொதுவாக அல்லாஹ் குர்ஆனிலே நம்மிடத்திலே சொல்கிறான், வல்லாஹு கனியுன் வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹுதான் கனி, அவன்தான் தேல்வையற்றவன். வ அன்துமுல் ஃபுகரா, அடியார்களே, மனித குலமே, நீங்களெல்லாம் என்னிடத்தில் தேல்வையுள்ளவர்கள். தேல்வை உடையவர்கள் என்ற அந்த பட்டியலில் இருந்து யாரும் தேல்வையற்றவர்களாக இருக்க முடியாது. எல்லா மனிதர்களும் தேல்வையுள்ளவர்களாகவே இருக்கிறார்கள். ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் ஆட்சியாளராக இருந்தாலும் ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்ட பொதுமக்களாக இருந்தாலும் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தேல்வையுடையவர்களாக நாம் இருக்கிறோம். இதிலிருந்து முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் என்ற வேறுபாடும் கிடையாது.
அல்லாஹு தஆலா மனித குலத்தை எல்லா வகையிலும் தேவையுடையவர்களாகவே ஆக்கி வைத்திருக்கிறான். மனிதன் என்பவன் ஹுலிகல் இன்சானு லைஃபா, மனிதன் பலகீனமானவன். மனிதனுடைய உடல் அதனுடைய சக்தி பலகீனமானது, அவனுடைய பார்வை பலவீனமானது, அவனுடைய பேச்சு பலவீனமானது, அவனுடைய சிந்திக்கும் திறன் பலவீனமானது. இது அல்லாமல் அவனை சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் பலவீனமானது. இந்த நிலையை அல்லாஹு தாலா உணர்த்துவதற்கு மனித சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக அல்லாஹுதான் நம்மை பராமரிக்கிறான், அவன்தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான், மனிதர்களெல்லாம் அவர்களுடைய அடிமைகளே என்பதை உறுதி செய்வதற்கு அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வணக்கம்தான் துஆ என்பதாகும், பிரார்த்தனை என்பதாகும். பிரார்த்தனை செய்வதிலிருந்து எவரும் பின்வாங்கியவராக ஆக முடியாது. பிரார்த்தனை எல்லோருக்கும் தேவையுடையதாக இருக்கிறது. நாம் நம்முடைய ரப்பிடத்திலே, உண்மையான ரப்பிடத்திலே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, நம்மை பராமரிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் தேவையாகிறோம். மற்றவர்கள் படைப்புகளிடத்திலே தேவையாகிறார்கள். நம்முடைய தேவைகளை அல்லாஹுதான் நிவர்த்தி செய்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஆதாரங்களை அல்லாஹு தாலா தந்து நம்முடைய ஈமானை அல்லாஹு தாலா பலப்படுத்துகிறான். ஆகவேதான் துஆவை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அத்துஆ முஹுல் இபாதா என்று சொன்னார்கள். துஆ இருக்கிறதே, பிரார்த்தனை இருக்கிறதே, அது வணக்கங்களுடைய மூளை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள்? இது அடிப்படையானது, எல்லாவற்றிலும் இதுதான் அடிப்படையானது, அசலானது, அங்கிருந்து தான் துவக்கம் பெறுகிறது, அதுதான் நோக்கமாக இருக்கிறது. தொழுகை அது ஒரு துஆ, தொழுகை துஆ, ஓதுதல் துஆ, ஹஜ் செய்வது துஆ, நோன்பு நோற்பது துஆ, எல்லாவற்றிலும் துஆக்களை தான் அடிப்படையாக அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். துஆ இல்லாமல், துஆ என்ற அந்த அமல் இல்லாமல் எந்த ஒரு இபாதத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்கவில்லை. குர்ஆனுடைய துவக்கம் என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். துஆவிலிருந்தே அல்லாஹ் துவக்குகிறான். இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்று துஆவை கொண்டே குர்ஆனை அல்லாஹு தஆலா துவக்கினான். துஆவை கொண்டுதான் முடித்தான். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ். இது பாதுகாப்புக்காக வேண்டி உண்டான துஆ.
துஆவை கொண்டு துவங்கி துஆவை கொண்டுதான் குர்ஆனையும் அல்லாஹு தஆலா நிறைவு செய்திருக்கிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? நமக்கெல்லாம் துஆ செய்வதற்காக அல்லாஹுவினால் தரப்பட்ட ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக அவர்கள் இருக்கிறார்கள். அகிலத்தின் அருள்கொடையாளராக இருக்கிறார்கள். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை, யா ரசூலல்லாஹ், நான் உம்ராவிற்கு செல்கிறேன், எனக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் எங்கே போறேன்? உம்ரா செய்வதற்காக போகிறேன், எனக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நாமும் நம்முடைய ஊரை விட்டு வெளிக்கிளம்பும் பொழுது அது எந்த பயணமாக இருந்தாலும் அந்த பயணத்திலே நல்லோர்களிடத்திலே துஆ செய்யுமாறு சொல்வது என்பது இந்த ஹதீஸின் அடிப்படையிலே சுன்னத்தாகும். இப்பெல்லாம் பெரிய ஒரு காலம் இருந்தது, துஆ ஓதி அந்த ஓர்மையோடு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு துஆ செய்துவிட்டு சென்ற அந்த நிலை மாறி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், பாங்காங் போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதற்கு மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வர்றேன், நாளைக்கு வெளியூர் போகிற வேலை இருக்குது. இதை சொல்கிற ஆளும் உண்டு, இதை சொல்லாத ஆளும் உண்டு. ஏனென்றால் இவர் பிரயாணம் போறதிலே திருஷ்டி ஏற்பட்டு விடுகிறதாம். இவர் பிரயாணம் போவதிலே யாரேனும் கண்ணேறு போட்டு விடுவார்களாம், கண் திருஷ்டி விழுந்து விடுமா. இதுவெல்லாம் ஒரு மூமினுக்குண்டான சிந்தனையின் அழகல்ல. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பிரயாணத்திலும் சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை எதிர்பார்ப்பார்கள். துஆவை எதிர்பார்த்து ரசூலுல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்யுமாறு வேண்டுவார்கள். அந்த அடிப்படையில் தான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், உம்ராவுக்கு போறேன் துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அஹி லா தன்சாலி ஃபீ துஆயிக, எனது சகோதரரே, உங்களுடைய துஆவில் என்னை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள். அன்பானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். மிகுந்த ஒரு கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு சொல்லாகும் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவினால் தேல்வையுடையவர்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய துஆ ரசூலுக்கு வேண்டுமா? ரசூல் அவர்களுக்கு கீழால் உள்ள அனைத்து சஹாபா பெருமக்களும் அவர்களிடம் துஆவை எதிர்பார்த்தவர்கள் தான். ரசூலுல்லாஹ்விடத்திலே துஆவை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இந்த உம்மத்தினுடைய எல்லா ஹைரு பரக்காத்துகளுக்காக வேண்டியும் கியாமத்து நாள் வரையிலும் மறுமையிலும் மஹ்ஷரிலும் இந்த உம்மத்தினருக்காக வேண்டி மன்றாடக்கூடிய ஷஃபாத் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியவானாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு துணை சாதனமாக தந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே உங்க துஆவில என்ன மறந்துடாதீங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அதனுடைய அர்த்தம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார்கள். நீங்க இப்படி கேளுங்க, யாராவது உங்களிடத்திலே உம்ரா செய்வதற்காக வேண்டி வந்து துஆ செய்யுமாறு வேண்டினால், அல்லது வேறு ஏதேனும் பிரயாணத்திற்காக வேண்டி வேண்டினால், அப்போது நீங்கள் உங்களுக்காக வேண்டியும் துஆ செய்ய சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? பிரயாணத்தில் இருக்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சில மனிதர்கள் பிரயாணத்திலே துஆ செய்கிறார்கள், ரப்பே ரஹ்மானே, என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி தருவாயாக என்று துஆ செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உணவு ஹராமானதாக இருக்கிறது, அவர்களுடைய குடிப்பு ஹராமானதாக இருக்கிறது, அவர் பிரயாணிக்கக்கூடிய அந்த பிரயாணத்தினுடைய அந்த வசதியும் ஹராமானதாக இருக்கிறது. ஹராமான பொருளிலிருந்து இவர் பிரயாணம் செய்வதின் காரணமாக அவருடைய துஆ மறுக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். பிரயாணத்தில் இருக்கக்கூடியவருக்குரிய துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது. அதிலும் யார் புனித பயணத்திற்காக வேண்டி மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய துஆ என்பது மிக அவசியமானது. ஏனென்றால் அவர் அல்லாஹ்வின் விருந்தாளியாக இருக்கிறார். அவருடைய துஆ வானவர்களுடைய துஆவிற்கு ஒப்பானது என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மேன்மைப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். அன்பானவர்களே, துஆவிலிருந்து யாரும் தேவையற்றவர்களாக இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் துஆ செய்யுமாறு வேண்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் துஆ கேட்பதிலே என்ன கர்வம் இருக்கிறது? துஆ கேட்பதிலே என்ன கண்திஷ்டி இருக்கிறது? நீங்கள் துஆ கேட்க சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய நல்வாழ்விற்காக வேண்டி எந்த மனிதரிடத்திலும் துஆ செய்ய நீங்கள் வேண்டும் பொழுது அல்லாஹ் அதன் மீது உங்கள் அல்லாஹ் அதன் பொருட்டினால், அதன் காரணத்தினால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உங்களுடைய ஈமானை பலப்படுத்துகிறான். உங்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உங்களுடைய வேண்டுதல் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆகவேதான் இப்ப நாம துஆ செய்கிறோம். ரமதானுடைய காலம் வந்தது. யாரெல்லாம் நம்மிடத்திலே துஆக்களை வேண்டி இருந்தார்களோ அவர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து துஆ செய்வதற்குண்டான ஒரு அருமையான காலம் இது. அல்லாஹு தஆலா ஏழைகளின் மீது ஹஜ்ஜை விதியாக்கவில்லை. ஏழைகள் மீது ஹஜ்ஜு கடமை என்பது இல்லை. ஏழைகள் மீது ஜக்காத்து கடமை என்பது இல்லை. ஏழைகள் மீது எது கடமை? தொழுவது கடமை, நோன்பு நோற்பது கடமை. இந்த இரண்டு பாக்கியங்களை கொண்டே மற்ற இரண்டு பாக்கியங்களையும் தட்டிச் செல்லக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹு தாலா துஆவிலே வைத்திருக்கிறான். துஆவிலே அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய வாய்ப்பு வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த ஏழைகள் அவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை இல்லை என்பதனால் ஹஜ்ஜை குறித்து அவர்கள் கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டார்கள். ஜக்காத்து கடமை இல்லை என்பதனால் ஜக்காத்தை குறித்து அவருக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை. செல்வந்தர்களுக்கு, வாய்ப்புள்ளவர்களுக்கு தான் அதன் மீது கடமையாக இருக்கிறது. வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ் செய்வதற்கு யார் அந்த பாதையின் மீது அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, பாதையால் யார் சக்தி பெற்றிருக்கிறாரோ அவரின் மீதே ஹஜ்ஜு கடமையாகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் அல்லவா. அப்ப இந்த கடமையிலிருந்து சிலருக்கு அல்லாஹ் விடுதலையை தந்து அதை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை ஒரு ஹஜ்ஜிலே கிடைக்கக்கூடிய பாக்கியம் ரமலானிலே இருக்கிறது. ஜக்காத்தினுடைய அந்த மதிப்பை பெறுவதற்கு ஏழைகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஏழை அவருக்கு கிடைத்த உணவிலிருந்து, அவருக்கு கிடைத்த சதக்காவிலிருந்து இன்னொருவருக்கு சதக்கா செய்வதிருக்கிறதே, அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. அல்லாஹ்விடத்திலே அது மிக உயர்ந்த தர்மமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சஹாபாக்களிலே சிலர் வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க ஜக்காத்து கொடுக்க சொல்றீங்க, எங்கள்கிட்ட செல்வம் இல்லையே, நாங்கள் எப்படி ஜக்காத்தை கொடுத்து அந்த நன்மையை தட்டி செல்வது? நோன்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்கு, நோன்பு வைப்பதற்கு உணவளியுங்கள் என்று சொல்கிறீர்கள். உணவளிப்பதின் மூலமாக நோன்பாளியினுடைய நோன்பை, அந்த நன்மையை முழுமையாக அவர் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறீர்களே, அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லையே என்று சஹாபாக்கள் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீ அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தான் அதை அடைஞ்சுக்கிறணுங்கிற அவசியம் இல்லை. என்ன செய்யலாம்? அவர்களுக்கு சிறிதளவு பாலோ அல்லது ஒரு பேரித்தம்பழமோ அல்லது சிறிதளவு தண்ணீரோ கொடுப்பதின் மூலமாக அந்த உணவு கொடுத்த நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்று ஏழைகளும் ஜக்காத்தின் நன்மையை பெறும் வழியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஹஜ்ஜில என்ன பெரிய பாக்கியம் என்றால், ஹஜ்ஜாலிகளுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனடியாக அங்கீகரிக்கப்படுகிறது. அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் ஆகிறார் என்று சொன்னால் அந்த நன்மையை பெறும் பாக்கியத்தை நோன்பிலும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தரக்கூடிய சன்மானம் என்ன? அவர்களுக்கு நானே கூலி வழங்குவேன், நானே கூலியாக ஆகிவிடுவேன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நோன்பிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். ஆகவே அன்பானவர்களே, துஆவிலிருந்து எவரும் தேவையற்றவராக ஆக முடியாது. அந்த துஆவிற்குண்டான சரியான காலமாக ரமலானுடைய காலம் இருக்கிறது. அன்பானவர்களே, துஆ இருக்கிறதே, இதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது அத்துஆவு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஹௌஃபும் வ தமஆ, துஆவை நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் பயத்தோடு அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஆதரவு வைத்தவர்களாக நீங்கள் கேட்க வேண்டும் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நமக்கு பணிக்கிறான். அல்லாஹ் என்பவன் நம்மை போன்ற சாதாரணமான ஆள் அல்ல. அல்லாஹு தஆலா அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பிலிடத்திலே நாம் கேட்கும் பொழுது கண்ணியமான முறையிலே அவனை பயந்து வ தமஆ, நாம் நன்மையை ஆதரவு வைத்து நம்பிக்கை வைத்து என்னுடைய துஆ அங்கீகரிக்கப்படும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே நமக்கு பணிக்கிறார். அப்ப அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது இறையச்சத்தோடு, நான் அல்லாஹுவை பயந்த நிலையிலே ஒரு சுன்னத்தான முறையிலே நம்முடைய துஆக்களை கேட்பதற்கு நாம் தயாராக வேண்டும். நாம் பலருக்கும் உதவி செய்யும் பொழுது அந்த உதவியை பெற்றவர்கள் துஆ செய்வார்கள். அந்த உதவியை பெற்றவர்கள் துஆ செய்வார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யாருக்கேனும் சதக்கா செய்தால், தர்மம் செய்தால், அவர்கள் தங்களுடைய பணியாளரிடத்திலே கொடுத்து அந்த தர்மத்தை கொடுத்து வருமாறு சொல்வார்கள். தர்மத்தை கொடுத்து வருமாறு சொல்வார்கள். அவர் போய் அந்த தர்மத்தை கொடுத்த உடனே அந்த ஏழை, அந்த மிஸ்கின் அதை பெற்றுக்கொண்டு அவர் துஆ செய்வார். அவர் துஆ செய்வதை இவர்கள் திரைக்கு பின்னால் இருந்து காது கொடுத்து கேட்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த துஆவை கேட்டுட்டு அவர் என்ன துஆ செய்தாரோ, இவர்களுடைய நல்வாழ்விற்கோ, இவர்களுடைய ஆஃபியத்திற்கோ, இவர்களுடைய பொருளாதார விருத்திக்கோ, அல்லது கஷ்டங்கள் நீங்குவதற்கோ அந்த ஏழை துஆ செய்தால், உதவியை பெற்றுக்கொண்டு துஆ செய்தால், அதே துஆவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யா அல்லாஹ் அவருக்கும் இதை நீ கிடைக்க செய்வாயாக என்று துஆ செய்வார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அதற்கு விளக்கம் கூறும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், நாம் ஒருவருக்கு உதவும் பொழுது நான் இதை அல்லாஹ்வுக்காக ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்றுதான் நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர, நான் உதவுவதன் மூலமாக இந்த உதவியை பெற்ற இவர் எனக்கு துஆ செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள், நான் இவருக்கு சாப்பாடு போட்டதினால, இவருக்கு ஆடை வாங்கி தந்ததினால், இவருக்கு இன்ன உதவியை செய்ததினால் இவர் எனக்கு துஆ செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவரிடத்தில் நமக்கு தேவையில்லை. எப்பொழுது நாம் அவருக்கு உதவினோமோ அப்போதே அதற்குண்டான நன்மையை அல்லாஹு தாலா நமக்கு பரிபூர்ணமாக தருவதற்கு தயாராகி விட்டான். அல்லாஹு தாலா தந்து விடுவான். பிரதி உபகாரம் என்பது அவரிடத்தில் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே அவர் துஆ செய்தால் அந்த துஆவுக்கு நாம் பதில் துஆ செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பது மட்டுமல்ல, நாம் நம்முடைய உதவிக்காக வேண்டி உண்டான அந்த நன்றியை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதற்கு பகரத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்ற அந்த சுன்னத்தையும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, அருமையான ஒரு காலம் ரமதானுடைய காலம். இந்த காலத்திலே அல்லாஹு தாலா எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய ஒரு மகத்துவமிக்க காலமாக இந்த ரமதானுடைய காலத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த காலத்தில் ஷைத்தான்களுக்கு அல்லாஹுவினால் விலங்கிடப்பட்டு நம்முடைய உள்ளங்களை இபாதத்துகளில் திளைப்பதற்கு அல்லாஹ் எளிதாக்கி தந்திருக்கிறான், லேசாக்கி தந்திருக்கிறான். ஆகவே இந்த புண்ணியமான கண்ணியமான இந்த காலத்தை நல்லறங்களிலே நாம் செலவழித்து அதிக நல்ல துஆக்களை செய்வதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா நற்தௌஃபீக் தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வயுகாஃபி மஸீதா. வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد طب القلوب ودواعها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأزواجه وذرياته وأهل بيته وبارك وسلم. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا وشفاء من كل داء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.